பேருந்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிர் தப்பியவர்கள் கூறும் அதிர்ச்சி தகவல்கள் நெஞ்சை பதைபதைக்க வைக்கிறது. ஹைதராபாத்தில் இருந்து பெங்களூரு சென்ற ஆம்னி பேருந்து கர்னூல் மாவட்டத்தில் உள்ள சின்னதேகுரு கிராமத்திற்கு அருகே சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் அந்த இருசக்கர வாகனம் பேருந்துக்கு அடியே சென்று சிக்கிக் கொண்டதால் தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவலில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் தீ விபத்து நடந்தபோது பேருந்தில் 40க்கும் அதிகமான பயணிகள் இருந்துள்ளனர். தீ விபத்து ஏற்பட்ட போது கண்ணாடி ஜன்னலை உடைத்து பலர் உயிர் தப்பியுள்ளனர். இதில் காயமடைந்த 20க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்தில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் உயிர் தப்பிய அரிகா என்ற பெண் சம்பவத்தின் போது என்ன நடந்தது என்பதை விவரித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், இந்த சம்பவம் அதிகாலை 3-இலிருந்து 3:30 மணியளவில் நடந்திருக்க வேண்டும். ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள உளிந்தகொண்டா அருகே தேசிய நெடுஞ்சாலை 44 இருசக்கர வாகனம் மீது மோதியதில் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. நான் கண் விழித்த நேரத்தில் தீப்பிழம்புகள் ஏற்கனவே பரவி சில நொடிகளில் பேருந்து முழுவதும் பரவி இருந்தன. நான் பார்க்கும் பொழுது பின்புற கதவு உடைந்திருந்தது. அதனால் நான் அங்கிருந்து குதித்தேன். குதிக்கும் பொழுது எனக்கு காயம் ஏற்பட்டது. மேலும் நீண்ட தூரம் பயணம், அதுவும் ஸ்லீப்பர் என்பதால் நாங்கள் ஏறியதும் தூங்கிவிட்டோம். அதிலும் திரைசீலைகள் காரணமாக எத்தனை பேர் இருக்கிறார்கள் அல்லது யார் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது என்று தெரிவித்தார். மேலும் உயிர் பிழைத்த மற்றொருவரான ஜெயந்த் குஷ்வாஹா, நாங்கள் முதலில் முன்பக்கத்திலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தோம். ஆனால் வெளியேறும் கதவு பூட்டப்பட்டிருந்தது. பின்னர் பின்புறத்தில் உள்ள அவசர கால ஜன்னலை உடைத்து வெளியே குதித்தோம். அது மிகவும் உயரமாக இருந்தது. மேலும் சிலர் அதிலிருந்து விழுந்ததால் மயக்கம் அடைந்தனர். சிலர் ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் உள்ள ஜன்னல்களையும் உடைத்து தப்பினர் என்றார். தீ விபத்துக்கு பிறகு கம்பிகள் அறுந்து விழுந்ததால் மெயின் கதவு அடைக்கப்பட்டிருக்கலாம் என்று மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். காவேரி டிராவல்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த பேருந்தில் ஓட்டுநர் மற்றும் ஒரு உதவியாளரை தவிர சுமார் 40 பயணிகள் இருந்தனர். தீ விபத்து ஏற்பட்டதும் சுமார் 20 பேர் ஜன்னல்களை உடைத்துக் கொண்டு வெளியே குதித்தனர். காணாமல் போன 20 பேரில் 12 பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஓட்டுநர் தப்பி ஓடியிருக்கலாம். சில உடல்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு முற்றிலுமாக எரிந்து போயிருந்ததாக தப்பித்த மற்றொருவர் தெரிவித்தார்.